என் அன்பே, என் அன்பே, என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி. என் அன்பே, என் அன்பே, என் நெஞ்சுக்குள் காதல் வலி.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் போலயே. மாப்பிள்ளை கண்டுபிடிச்சிட்டியா? இன்னும் இல்லை மாப்பிள்ள. சரி, லைன்ல இரு. ஓகே மாப்பிள்ள.
ஐயோ, இதுக்கு மேலே க்ளோஸ்ல இருக்கு. நான் எப்படி போவேன்? அவ்வளோதானா? சிவா, சிவா.
என்னம்மா ஓடுற நீ? உன்னால எனக்குமே இந்த வயசான காலத்துல மூச்சு வாங்குதுடா. என்னம்மா கண்ணு இப்போ ஓடு. இது மாதிரி பிளேஸ்லாம் வரவே மாட்டாளே. சரி, லொகேஷன் இங்க தான் காமிக்குது, இப்படியே போகலாம். எங்க யாரையுமே காணோம். மேலே போலாமா? இதுக்கு மேல அவ எங்க இருக்கான்னு காமிக்கலையே. போய் தான் பார்ப்போம். இவனுக்கு ஏன் இப்படி அடிபட்டிருக்கு? அச்சோ, இவ்வளோ ரத்தம் வேற போயிட்டு இருக்கே. ஐயோ, அவளுக்கு என்னாச்சு? டேய், கையடுறா. எடுக்க முடியாதா? அந்த பிள்ளைய கொல்றதுக்கு தான் நம்மள அனுப்பியிருக்காங்க. கொன்னமா காசு வாங்கணுமா போனமான்னு இருக்கணும். தேவையில்லாத ஏதாவது வேலை பார்க்குற அவ்வளோதான். அதான் சாகவே போறாள். சாகதான் போறா. கையடுறா.
சிவா, டேய்.
யாவும் நீதானே.
டேய், யாரா நீ? கொஞ்சம் அசைஞ்சாலும் ரெண்டு பேர்த்தோட சங்கு எடுத்துருவேன். டேய்.
ஐயோ, நீ எதுக்கு இங்கே வந்த? இங்கிருந்து போலாம் வா. வா, இங்கிருந்து போகலாம்.
என்னாச்சு? ஃபோன் ட்ரை பண்ணா இப்படியே வருது. எங்க இருக்கான்னு வேற தெரியலையே.
இப்போ உன்னை யார் இங்கே வர சொன்னா?
ஏய், என்னை எதுக்கு தர தர தரத்தன்னு இங்க இழுத்துட்டு வந்த?
நான் தான் வந்து மாட்டிக்கிட்டேன். பத்தாதுன்னு நீயும் வேற வந்து மாட்டிக்கணுமா?
ஏய், நான் உன்னை காப்பாத்துறதுக்காக வந்தேன். இங்க தானே சவுண்ட் கேக்குது. காது கொடுத்து கேட்போம்.
ஹே ஹே, பேசாத, அங்கே பாரு.
கதிரு, ஃபோன் அட்டன் பண்ணுடா.
பயமா இருக்கு.
வீட்ல இருந்து வெளியே வரும்போது தெரியலையா? இப்போதான் உனக்கு பயமா இருக்கா?
காதல் அளவது வாந்தான், அவன் பெண்கள் மனதை தொடுமாண்டான். நீல கரவேகள் கொண்டு சிரிப்பால் கடத்தி செல்ல வந்தான். காதல் அளவது வாந்தான், அவன் பெண்கள் மனதை தொடுமான்.
அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க போல. என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கணும். இங்கேயே வெயிட் பண்ணலாம். ஏன் ஃபோன் அடிக்குது?
ஆஃப் பண்ணு.
முக்கியமான ஃபோனு.
பேசாத.
ஹலோ கதிர். சொல்லுங்க. என்ன இந்த டைம்ல ஃபோன் பண்ணிருக்கீங்க? சும்மா தான் ஃபோன் பண்ணேன். அம்மா எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்க. என்ன திடீர்னு இந்த டைம்ல ஃபோன் பண்ணி கேட்குறீங்க? இல்லை கதிர், அது எதுவும் இல்லை, கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன். நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தேன்னா மீட் பண்ணலாமா? என்ன சொல்றீங்க? ஆமாம், தென்காசி வந்திருக்கோம். அதான் நாளைக்கு உங்களை நேரில் பார்க்க முடியுமா? ஓகே, மீட் பண்ணலாம். நான் மார்னிங் சொல்கிறேன். ஓகே, நாங்கள் ஸ்டேஷன் தான் வந்திருக்கோம். மார்னிங் ஒரு 10 o'clock ஸ்டேஷனில் மீட் பண்ணலாமா? என்ன திடீர்னு? நீங்கள் வாங்க, உங்ககிட்ட நான் என்னன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். வச்சிடுறேன். ஓகே கதிர், பாய். கதிர் கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் நிம்மதியே வருது. சரி ஓகே, போய் தூங்கலாம்.
நான் சொல்ல சொல்ல ஃபோன் பேசிட்டு இருக்கேன். இந்நேரம் அவன் கண்டுபிடிச்சிருப்பான். போச்சு, எல்லாம் போச்சு.
சரி வா போகலாம்.
எங்கே போகலாம்?
எங்கள் வீட்டுக்கு தான், வேற எங்க?
நானும் வரல. அவன் வெளியே நின்றுட்டு இருக்கான்.
அவன் இருந்துட்டு போறான், நம்ம போலாமா?
இங்கே இருக்கலாம், அவன் போட்டும்.
ஏய், என்ன விளையாண்டுட்டு இருக்கியா நீ?
அவன் இருக்கான், ஏதாவது ஒன்று பண்ணிடுவான். நம்ம இங்கேயே இருந்துக்கலாம்.
ஷோ, நீ என்னமோ பண்ணு.
கால் வலிக்குது, ஓடி ஓடி உக்காரலாம்.
உட்கார. டேய், வெளியே வாங்கடா.
இங்க பாரு, கூப்பிட்றான்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம். அல்லாத நான் இருக்கல. இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க. இப்போ எதுக்குமா வந்ததுல இருந்து அழுதுட்டே இருக்க? அழுகிறது ஃபர்ஸ்ட் நிறுத்து. அதான் உன் கூட நான் இருக்கல, எதுக்கு பயப்படுற?
நீ எதுக்கு வந்த?
சரி அதெல்லாம் விடு, நீ எதுக்கு வீட்டை விட்டு வெளியே வந்த?
அது அது வந்து
எங்க பாரு, எதுக்கு வந்தேன்னு சொல்லு என்கிட்ட.
என்னால் நீங்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் வந்தேன்.
உன்னால யார் அங்க கஷ்டப்பட்டா?
இப்போ வரைக்கும் இல்லை, இனிமேல் ஏதாவது வந்துச்சுன்னா அப்போ எனக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதான் வந்தேன்.
சரி, வந்ததெல்லாம் ஓகே, அதுக்கு கொஞ்சமாச்சும் போல்டா இருக்கணும் தானே? எதுக்கு இப்படி பயந்துட்டு இருக்க?
எனக்கு வீட்டு விட்டு வெளியே வந்ததுலேருந்து பயமாக இருந்துச்சு.
அப்போனா திருப்பி வந்திருக்கலாமே வீட்டுக்கு, ஏன் வரல?
என்னால் நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதான் வரல.
உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா என்ன?
நான் தான் சொல்லியிருக்கல உங்ககிட்ட, உனக்காக நான் எப்பயும் இருப்பேன். உன்னை எப்படி பார்த்துக்கணுன்றது எனக்கு தெரியும், சரியா? அதனால நீ எல்லாம் அதை பத்தி கவலைப்படக்கூடாது. இனிமேல் இப்படி தப்பான முடிவு எடுக்க மாட்டேன்னு சொல்லி என் மேல ப்ராமிஸ் பண்ண.
ம்.
என்னவோ?
ம் ம் எனக்கு காலையில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவியா?
ஆமா, வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போவேன். வேற எங்க கூட்டிட்டு போக போறேன்?
நான் இங்கே இருந்துக்கிறேன், நான் வரல.
ஓ, உனக்கு என் கூட வர பிடிக்கல அப்படின்னா சரி ஓகே, நீ இங்கேயே இருந்துக்கோ, நான் கிளம்புறேன், பாய்.
ம், போறியா?
ஆமா போறேன். நீ தான் வரலைன்னு சொல்லிட்டியே, அப்புறம் நான் எதுக்காக வெயிட் பண்ணணும்?
என்னை இப்படியே விட்டுட்டு போறியா?
நீ தானே சொன்ன விட்டுட்டு போக சொல்லி. அவங்க கூட சண்டை போடவும் விட மாட்டேன், என் கூட வீட்டுக்கும் வர மாட்டேன். நான் என்னதான் பண்ணணும்னு நீ நினைக்கிற?
ம், என்ன நினைக்கிறேன்?
அதை நீ தான் சொல்லணும். என்ன நினைக்கிற?
ம், நான் என்ன நினைக்க?
நீ எதுவும் நினைக்க வேண்டாம், என் கையை விடு.
ம், விட மாட்டேன்.
நீ ஃபர்ஸ்ட் கையை விடு, நான் இங்கிருந்து போறேன். நீ என்னமோ பண்ணு, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
ம், நீ எனக்கு பயமாக இருக்கும், இப்படியே விட்டுட்டு போகாத.
நான் போகக்கூடாது அப்படின்னா நீ என் கூட வீட்டுக்கு வரணும். என்ன சொல்ற?
ம், வீட்டுக்கு வந்தால் அம்மாலாம் திட்டுவாங்க, வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொல்லி. நான் வரல.
ஓ, அம்மா திட்டுவாங்கன்னு கவலைப்படுறியா? யாருக்கும் தெரியாது, சரியா?
ம், எப்படி?
நான் யார்கிட்டயும் சொல்லல. மார்னிங் நம்ம நேரமா வீட்டுக்கு போயிடலாம், சரியா?
ம், உண்மையாவா?
உண்மையாதான். சரி, எப்பயும் பக்கத்துல வந்தா தள்ளி தள்ளி போகல, இன்னைக்கு என்ன என் கையை இவ்வளோ டைட்டா பிடிச்சிட்டு இருக்க?
பயமா இருக்கு.
இங்கதான் யாரும் இல்லையே, நான் தான் இருக்கல.
நான் கையை விட மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன். ஏன் நான் பிடிக்கக்கூடாதா என்ன?
ம், என் கையை இவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிக்கணும்னா அது என்னுடைய ஒய்ஃபாக தான் இருக்கணும்.
இங்கே பாரு, நான் ஒன்றும் ஸ்ட்ராங்கெல்லாம் பிடிக்கல, பயத்தில் பிடிச்சிருக்கேன். ஏதோ பயத்தில் இருக்கேன். நீ அப்ப கூட இப்படி தான் பேசுவியா?
<laughs> ஆமாம், அப்படிதான் பேசுவேன். இப்படியே பேசிட்டே இருந்தா வச்சுக்கோயே, வீட்டுக்கு போகும்போது தாலி கட்டி கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்துக்கோ. ஆமாம், நாளைக்கு உனக்கு எனக்கும் கல்யாணம். நீ தான் சொன்னல உங்க அண்ணா யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு. அதே மாதிரி நாமளும் யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நானும் பண்ணிக்க மாட்டேன்.
நீ பண்ண வேணாம், நான் பண்ணிக்கிறேன்.
எனக்கு தூக்கம் வருது.
இவ்வளோ பயந்துட்டு இருக்க, இப்போ உனக்கு தூக்கம் வருதா? இதை நம்ப சொல்றியா?
தூக்கம் வந்தால் தூக்கம் வருது தானே சொல்ல முடியும். எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன்.
சரி தூங்கு.
ம்.
அழகே என் செல்லமே, அழகே என் தங்கமே, நீ இல்லா உலகம் என்றும் பொய்தானே. அழகே என் செல்லமே, அழகே என் தங்கமே, நீ இல்லா உலகம் என்றும் பொய்தானே.
அப்பா, இப்போதான் நிம்மதியா இருக்கு. கொஞ்சம் தள்ளியே இருக்கிறது தான் நமக்கு நல்லது. கையை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டோம், அப்புறம் அவளுக்கு தான் வலி இருக்கும்.
வந்தான், இருளில் ஒளியாக வந்தான், ஒளியில் சூரியனாய் நின்றான், மூச்சின் சுவாசமாய் உயிரின் வாசமாய் காற்றாய் கலந்தான்.
என்ன?
ம், ஒன்றும் இல்லை. கையை விடு, நான் எந்திரிக்கணும்.
ம், சரி, விடுற விடுற.
எனக்கு வீட்டுக்கு வரத்துக்கு பயமாக இருக்கு. என்னை இப்படியே விட்டுட்டு போயிடுறியா? உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்.
பாசம் காட்டி நீயும் போகையில்
சரி, வா போலாம்.
ம்.
வா போலான்னு சொன்னேன்.
இல்லை, நான்
என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியும், அதனால என் கூட வா.
நான் வரல.
ஏன் வரல? ஸ்ட்ராங்கா ஒரு ரீசன் சொல்லு, உன்னை இப்பவே விட்டுட்டு போறேன்.
ம்.
எங்க வீடு பிடிக்கலையா?
ம், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
நான் தானா?
ம், அப்படியும் இல்லை.
என்ன?
ம், ஒன்றும் இல்லை.
அப்போ வா போலாம். ஏய், வா.
ம்.
அவ சிரிச்சா கைய முடிச்சா என் சோகம் மறைஞ்சிடும்டா.
ஃப்ராடு, தூங்குறத பாரு, குழந்த மாதிரி. டைம் வேற என்னாச்சுன்னு தெரில, தூக்கமே வர மாட்டேங்குது. இவன் மட்டும் நல்லா தூங்கிட்டு இருக்கான். இவன்
பிரியும் வலியை நான் உன் பிரிவில் உணர்கின்றேன். விழிகள் சிந்தும்.
என்னை வார்த்தையால் காயப்படுத்திட்டு உன்னுடைய அன்பால் எப்போ பாரு சரி பண்ணிட்டே இருக்கல. இந்த டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்னையே பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, தூங்கிட்டோம். சரி ஓகே, நல்லா தூங்கட்டும்.
ம்.
ஐயோ, எந்திரிச்சிட்டு போறோம், நாமளும் தூங்குறோம்.
உயிர் பிரியும் வலியை நான் உன் பிரிவில் உணர்கின்றேன். விழிகள் சிந்தும்.
ஓ my God, இவன் இங்கேயும் இல்லை, எங்கே தான் போயிட்டான்? இவனை தேடிட்டே இருக்கிறது என் வேலையாக போயிடுச்சு.
எங்கே இருக்க? ம் சரி, நம்ம கீழே போகலாம். ஏய் ஃப்ராடு, நீ தான்டா.
யாரடி ஃப்ராடு? இன்னொரு டைம் சொல்லு.
ம் சொல்ல முடியாது. ஆமாம், இப்போ எதுக்கு என்ன பிடிச்சி வச்சிட்டு இருக்க? விடு ஃபஸ்ட்டு.
விடுறதுக்காகவா நான் இவ்வளோ பிளான் பண்ணேன்?
ஓ, அப்போனா இது உன்னுடைய பிளானிங்கா?
ஆமா, நீ தான் தனியா கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறீ. இன்னைக்கு வேற சொல்லவே வேண்டாம், ரொம்ப அழகா இருக்கு. தனியா கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிற. அதான் அதுகிட்ட ஹெல்ப் கேட்டேன், அவன் ஹெல்ப் பண்ணான்.
டே ஃப்ராடு, விடு, நான் கீழே போகணும்.
அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிளான் பண்ணனா? அதெல்லாம் உன்னை விட முடியாது.
டேய் ஒழுங்கா விட்டுடு, அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் பார்த்துக்கோ.
என் முடிமாவுக்கு என்கிட்ட பேசாமலாம் இருக்க முடியாது.
இப்படியே பண்ணிகிட்டே இருந்தேன்னா வச்சுக்கோ, அதான் நடக்கும் பார்த்துக்கோ.
ஆஹா,
நான் போகிறேன்.
ம், போய் தான் பாரு.
ஏய் கையை விடு ஃபஸ்ட்டு.
முடியாது.
இப்போ எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க? கையை விடுடா.
நான் ஒன்று நினச்சிருக்கேன், அது நடந்தா கையை விட்டுருவேன்.
ஆ, அப்படி என்ன நினச்சேன்?
உன்கிட்ட என்னம்மா நினைக்க முடியும்? என்னை பார்த்து I love யூடா சிவா அப்படின்னு சொல்லி நான் விடுறேன்.
ம் சொல்ல முடியாது.
ஏய், லவ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நீ ஒரு டைம் தானே சொல்லியிருக்க, அதுக்கப்புறம் சொல்லவே மாட்டேங்கிற. ப்ளீஸ் டி சொல்லுடி. சொன்னேன்னா இப்போவே விட்டுருவேன்டி. எனக்காக ப்ளீஸ் சொல்லு.
முடியாதுன்னா?
முடியாதுன்னா இப்படியே தான் விட மாட்டேன்.
சரி, எவ்வளோ நேரம் இப்படியே என்னை பிடிச்சிட்டே இருப்பேன் நானும் தான் பார்க்குறேன்.
என் வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே பிடிச்சிட்டே இருப்பேன்.
ஓ, ஒருவேளை நான் விட்டு போயிட்டா?
ஆஹா, அதுக்கெல்லாம் நீ ஒருத்தல்ல. நானே விட்டு போகணும்னு நினச்சா கூட நீ என்னை விட்டு போக மாட்ட. ஏன்னா
ஏன்னா?
ஏன்னா அது எப்படிமா என் வாயால சொல்லுவேன்?
ஓ சரி விடு.
முடியாது. I love you டா சிவா அப்படின்னு சொல்லி நான் இப்பவே விடுறேன்டி.
என்னால் சொல்ல முடியாது.
அப்போ என்னாலேயே விட முடியாது.
பைத்தியம்.
ஆமாண்டி, உன் மேல.
ஓ, என் மேலே. என்னால் நம்ப முடியலப்பா.
என்னடி நம்ப முடியலையா? முடியே, எனக்கு எல்லாம் நீ தாண்டி. பொசுக்குன்னு நம்ப முடியலன்னு சொல்லிட்ட.
ம் நம்ப முடியலன்னா நம்ப முடியலன்னு தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்?
அப்போ நீ நம்பணும்னா நான் என்ன பண்ணணும்?
அது எனக்கு தெரியாது. ஆனால் நீ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்க அப்படின்றத எனக்கு சொல்லு.
சரி, நான் எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன் அப்படின்னு உன்கிட்ட நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நீ எனக்கு என்ன தருவ?
ஒன்றும் தரமாட்டேன்.
அடி போடி. நீ இப்போ ஏதோ என்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இருக்கு.
என்னது?
என்கிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்க்குறியா என்ன?
உன்கிட்ட இருந்து நான் எப்பயும் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா நீ எல்லாம் அவ்வளோ ஒர்த்தே இல்லைடா.
அடியே,
இது தெரியாமல் நான் வேற உன்னை லவ் பண்ணிட்டேன். என்ன பண்ணுறது, உன்னை கழட்டியும் விட முடியல. சரி போனால் போட்டுமே, வாழ்க்கை தரலான்ட்டு இருக்கேன்.
ஓ, போனா போதுன்னு சொல்லி வாழ்க்கை தரலான்னு இருக்கீங்களோ? அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் வாழ்க்கை தர வேணாம். வேணா இப்போவே
இப்போவே
கல்யாணம் பண்ணிக்கோ.
Fraud fraud. இப்போ தெரியுதடா பைத்தியம், ஏன் பைத்தியம்னு சொல்கிறேன்னு?
நீ தானே வாழ்க்கை தரேன தாத்தா. இன்னைக்கு ஆதிக்கு மேரேஜ்.
ஆதலால் தாங்கள் கூற வருவது என்ன பைத்தியம்?
நாளைக்கு நாமளும் மேரேஜ் பண்ணிக்கலாம்.
மேரேஜ் பண்ணி?
மேரேஜ் பண்ணி
என்ன?
ஒன்றும் இல்லை.
சரி விடு.
முடியாது. அதான் சொன்னல சிவா I love யூடா அப்படின்னு சொல்லிட்டு நான் விடுறேன்.
என்னால் சொல்ல முடியாது.
ஏய் கெஞ்ச வைக்காத, நீ சொல்லுடி. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, சொல்லு.
எங்கே பாரு, நீ ஆசைப்படும் போதும் சரி, நான் ஆசைப்படும் போதும் சரி, என்னால் சொல்ல முடியாது. எனக்கா எப்போ உன்கிட்ட மனசார சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்கிறேன். அது வரைக்கும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டேன்.
சரி ஓகே.
எப்போவாச்சும் கையை விடலாமே.
ஆனால் எனக்கு உன் கூட இப்படியே இருக்கணும்னு தோணுது, விடவே மனசு வரல.
இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது?
முடியுமா? ஏ என்ன என்ன நானே கிட்ட வந்தாலும் விலகி விலகி போவேன். இன்னைக்கு என்ன நீயா வந்திருக்க?
ஏன் நான் வரக்கூடாதா?
இல்லை இல்லை, ஷாக்கா இருக்கு.
என்ன சொல்லணும்னு கேட்டேன்?
நீ இப்போ எதுவும் சொல்ல வேண்டாம்.
வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம். உனக்கா எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லு.
ஓகே, அப்போ நம்ம கீழே போகலாமா?
ஏய் இப்போ அதுக்காக தான் இப்படியா?
ம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வா போகலாம்.
எனக்கு ஒரு ஆசை.
உனக்கா என்ன ஆசை?
நான் உனக்காக மல்லிப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். என் கையால் வச்சு விடவா?
அவ்வளோதானே, வச்சு விடு.
உனக்கு தான் பூனாவே பிடிக்காது.
பிடிக்காது தான், இருந்தாலும் நீ வாங்கி கொடுக்குறல, அதனால பிடிக்கும்.
ஆ
ஆ, சீக்கிரம் வச்சு விடு.
இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு. முனிமா, I love you D.
பிரிவில் உணர்கின்றேன். விழிகள் சிந்தும் துளியில் நான் மெல்ல மெல்ல கரைகின்றேன். உயிர் பிரியும் வலியை நான் உன் பிரி.
சாரி,
எதுக்கு?
இன்னைக்கு என்னால் நீயும் கஷ்டப்பட்டிருக்குல்ல, அதுக்கு தான் சாரி சொன்னேன்.
சரி ஒன்றும் இல்லைவா. நான் எதையுமே தப்பா நினைக்கல, சரியா? எப்பயும் போலதான் இப்பயுமே நான் உன்னை பார்க்குறேன். இப்படியெல்லாம் பண்ணாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்ன ஃபஸ்ட் டைமும் நீ தான் காப்பாற்றின, இப்போ செகண்ட் டைமும் நீ தான் என்னை காப்பாற்றுற. என்னையா நீ இப்படிலாம் காப்பாற்றுறன்னு எனக்கு புரியவே இல்லை. ஆனால் நான் உனக்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்குறேன்னு மட்டும் புரியுது. நான் உன்னை ரொம்ப காயப்படுத்துறேன்ல.
அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் கூட தான் உன்னை காயப்படுத்தியிருக்கேன்.
நீ எப்போ என்னை காயப்படுத்துன? நான் தான் உன்னை அதிக அதிகமாக காயப்படுத்திக்கிட்டே இருக்கேன். இனிமேல் நீயா சொல்கிற வரைக்கும் நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னேன்னா அடுத்த நிமிஷம் நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன். இது உன் மேலே சத்தியம். என்னால் உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா சத்தியமாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். இதுவும் என் மேலே சத்தியம்.
இனிமேல் உன்னை எப்படி சங்கடப்படுத்துகிற மாதிரி நான் எப்பயும் நடந்துக்க மாட்டேன்.
நீ எப்பயுமே என்ன சங்கடப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டதும் இல்லை, பேசினதும் இல்லை. நான் வேணா உன்கிட்ட கோவத்துல எல்லையை மீறி இருக்கேன். அதை கூட நீ பெருசா எடுத்துக்கவே இல்லை. என்னால் முடிஞ்சது நான் உனக்கு எப்பயுமே பண்ணுவேன். உன்னை கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்தது நான் தான். இந்த டைம் நான் உன்னை என்னைக்குமே கைவிட மாட்டேன். நான் உனக்கு ஒரு காதலனா இதை நான் உனக்கு சொல்லலை, உன்னை பாதுகாக்கிறவனா நான் சொல்கிறேன். என்னால் உன்னை எப்படி பார்த்துக்க முடியுமோ அவ்வளோ நல்லா பார்த்துப்பேன். உனக்கு இன்னைக்கு ஓடி ஓடி டயர்டாக இருக்கும்ல, வா போய் தூங்கு. எல்லாரும் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. வா ரூமுக்கு போகலாம்.
ம் சரி.
அழாத.
ம்.
அழாதனா அழுகையை மட்டும் நிறுத்தினா போதாது, சிரிக்கவும் செய்யணும். எனக்காக சிரிப்பியா? இப்போ எவ்வளோ அழகா இருக்க, இப்படியே இரு எப்பயும் சிரிச்சுக்கிட்டே.
உனக்கு என்ன, நான் எப்பயும் சிரிச்சிட்டு இருக்கணும் அவ்வளோதானே? இனிமேல் நான் சிரிச்சிட்டே இருக்கேன், போதுமா?
போதும் போதும். ஓய் வா.
ம் இதோ வரேன்.
பிரியும் வலியை நான் உன் பிரிவில் உணர்கின்றேன்.
ஏய், உனக்கு தான் கையில் அடிபட்டு இருக்குல்ல, அப்புறம் எப்படி நீ போய் குளிச்ச? என்கிட்ட ஹெல்ப் கேட்டுருக்கலாம்ல.
இல்லை பரவாயில்ல, நானே பார்த்துப்பேன். என்னோட காயம் தானே, அது எனக்கே பார்த்துக்க தெரியும்.
ஏண்டி இப்படியே தான் பேசிட்டு இருக்க போறியா நீ?
நான் எப்பயும் ஒரே மாதிரி தான் பேசுகிறேன். உனக்கு தான் சரியாக கேட்கலன்னு நினைக்கிறேன்.
அதான் எனக்கு சரியா கேட்கலன்னு தெரியுதுல்ல, இன்னொரு டைம் சொல்ல வேண்டியதானே?
என்னால் ஒரு டைம் தான் சொல்ல முடியும். உனக்கு அப்போவே கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேட்டுக்கோ, கேட்கணும்னு தோணலினா விட்டுட்டு போயிடு, அவ்வளோதான்.
அதான் விட்டுட்டு போயிட்டியே. ஓ, இதுக்காக தான் விட்டுட்டு போனியா என்ன?
ஏன் நான் விட்டுட்டு போனா நீ என்ன தேடி வர மாட்டியா? நான் விட்டுட்டு போனா நான் தான் உன்னை தேடி வரணும். ஆனால் நீ என்ன தேடி வர மாட்ட, அப்படிதானே?
ஓ, இப்போ என்ன சொல்ல வர? நான் தான் உன்னை தேடி வரல அப்படின்னு சொல்ல வரியா?
அதானே உண்மை. நீ என்னை தேடி வரவே இல்லையே. என்ன நீ அப்படியே தானே விட்டுட்ட? அதான் நேற்று கேட்டியே, என்ன நீ உண்மையாக தான் காதலிக்கிறியான்னு சொல்லி.
ஏய், தப்பா புரிஞ்சிட்டு இருக்கியா?
இல்லை, இவ்வளோ நாள் நான் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நேற்று நீ கேட்டல்ல, என்ன நீ உண்மையாக தான் காதலிச்சியான்னு, அப்போ தான் புரிஞ்சுது நான் எவ்வளோ.
ஏய், ஏதாவது தப்பா பேசினா வச்சுக்கோயே, இப்பயே அடிச்சிடுவேன். என்ன பேசிட்டு இருக்க நீ?
இல்லை, இப்போ தான் எனக்கு எல்லாமே தெளிஞ்சிருக்கு. நானும் உன்னை உண்மையாக காதலிக்கல, நீயும் என்ன உண்மையாக காதலிக்கல. ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதோ ஒரு தடுமாற்றம்ல. ஆனால் என்னுடைய தடுமாற்றம் உண்மைதானே? அது நீ என்கிட்ட உண்மையா இல்லையான்னு கேட்டால் மட்டும்தான் உனக்கு புரியும்ல. நான் உன்கிட்ட சொல்லுவனே, நம்மளுடைய காதல் உணர்வுகளால் புரிஞ்சாதான் நல்லா இருக்கும், மொழியால் பேசி எதுவும் வரப்போகிறதில்ல அப்படின்னு எவ்வளோ டைம் சொல்லியிருக்கேன். ஆனால் நேற்று நீ என்கிட்ட கேட்டது ஏன்? என் கூட நீ எப்படி இருக்கும்போது உனக்கு தெரியலையா நான் உன்னை உண்மையாக தான் காதலிச்சு நான்? அது மொழியால் தான் நீ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறியா?
ஏய், தப்பா நினைச்சிட்டு பேசாத, அடிச்சிடுவேன் அப்புறம் பாத்துக்கோ.
இல்லை, இப்போதான் எனக்கு எல்லாம் புரியுது. நான் எல்லாமே உனக்காக யோசிச்சேனே தவிர எனக்காக எதுவுமே யோசிக்கல. எல்லாமே எல்லாமே உனக்காக மட்டும்தான் நான் பண்ணேன். எனக்காக நான் எதுவுமே பண்ணல.
இங்க பாரு, காலையிலேயே டென்ஷன் பண்ணாத.
இப்போல்லாம் நான் உன்கிட்ட பேசுறது உனக்கு டென்ஷனாக இருக்கு அப்படிதானே? ஆனால் என்னுடைய வலியை மட்டும் நீ ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற?
நீ மட்டும் என்ன புரிஞ்சுக்கிட்டியா? என்ன தனியா தானே விட்டுட்டு போன?
தனியாக விட்டுட்டு போனேன். ஓ, அப்போது நான் எப்படி இருந்தேன்?
பாரதி,
அப்போது நான் எப்படி இருந்தேன்னு கேட்டேன்.
உனக்கு தான் மாறன், கீர்த்தி எல்லாம் ஃப்ரெண்டா இருந்தாங்களே.
அப்போது உனக்கும் தானே அஸ்வின், சக்தி, சூர்யா, அனுலாம் ஃப்ரெண்டாக இருந்தாங்களே. எனக்கு கூட 2 ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் உனக்கு நான் மட்டும் அஸ்வின் கூடயும் மாறன் கூடயும் இருந்தேன். ஆனால் நீ
பாரதி,
இவ்வளோ நாள் நான் எல்லாமே தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருந்தேன். நேற்று என்னை நீ கேட்டில்ல, என்னை நீ உண்மையாக தான் காதலிக்கிறியான்னு. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. இப்பயும் உனக்கு நான் உண்மையாக தான் காதலிக்கிறேனான்னு புரியல அப்படின்னா இதுக்கு மேலே என்னால் புரிய வைக்க முடியாது. நான் உன் மனசில் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் நீ அப்படி கிடையாது. எனக்கு காலேஜ் படிக்கும்போது உன்னை மட்டுமே சுற்றி சுற்றி வந்தேன். நீ மட்டும்தான் உலகம்னு நினச்சிட்டு இருந்தேன். அது எதுவுமே உனக்கு புரியலல்ல. உன் மேலே பைத்தியமாக இருந்த ஒரே காரணத்தினால என்னை இவ்வளோ நாள் வளர்த்தின என் அம்மாவை தனியாக விட்டுட்டு வந்தேன். எனக்காக வாழ்ந்த என் அம்மாவை தனியாக விட்டுட்டு வந்தேன். எல்லாம் உனக்காக.
அப்போ நான் யாரையும் விட்டுட்டு வரலையா?
உன்னுடைய ஃபேமிலிக்கும் என்னுடைய ஃபேமிலிக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது சிவா. உனக்கு அம்மா, அப்பா, தங்கச்சின்னு எல்லாரும் இருந்தாங்க. எனக்கு அப்படி இல்லைல்ல. எனக்கு எல்லாமே என் அம்மா மட்டும்தானே. அவங்கள தவிர எனக்குன்னு வேற யார் இருக்கா?
இங்க பாரு, நீ ஏதோ தப்பா நினைச்சிட்டு பேசுற. நான் எதுவுமே தப்பா சொல்லல. நான் ஏதோ சொல்ல போய் நீ ஏதோ புரிஞ்சுக்கிட்ட பாரதி. இங்க பாரு.
இல்லை இல்லை, எனக்கு இப்போதான் எல்லாம் புரியுது சிவா. நான் தான் தப்பாக இருக்கேன். நான் மட்டும் உன்னுடைய லைஃப்பில் வராமல் இருந்திருந்தா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டல்ல. ஏன் என்னை காதலிச்ச? ஏன் என் லைஃப்குள்ளே வந்த? நீ ஏன் வந்த? உனக்கு புரியுதா? என்னுடைய எல்லா ரகசியங்களையுமே அறிந்தவன் நீ மட்டுமா தான் இருந்த. ஏனோ இப்போ எதையுமே அறியாதவனாய் தொலைதூரம் போனாய். உன்னிடம் மட்டுமே மனம் விட்டு பேசவும் வழிகளை சொல்லி அழுந்திடவும் புலம்பிடவும் எத்தனையோ இரவுகள் தேடிக்கொண்டிருந்தேன். அப்போதெல்லாம் என்னை தனியாதானே விட்டு போனாய். உன் கண்ணிமையிலிருந்து சற்றுதான் தள்ளி இருந்தேன். ஏனோ என்னவனுக்கு மட்டும் என்னை தேடி கண்டுபிடிக்கவும் தோணவில்லை. என் கண்ணீர் துளிகள் துடைக்கவும் வரவில்லை. இன்று வரை தனியாகவே மட்டுமே விட்டுவிட்டாய். ஏனோ உன்னை உயிராய் காதலித்த இந்த மனசுக்கு இத்தனை வலிகளை மட்டுமே தந்து விட்டாய். இத்தனை வலிகள் தந்த உன்னை மட்டுமே இந்த இதயம் உயிராய் நேசிக்கிறது. என் முதல் காதலும் நீதான், முடிவில்லாத காதலனும் நீதான். உன்னை விட்டு தொலைந்து போக எனக்கு ஆசை இல்லை. எனக்கு ஆனால் நம் வாழ்க்கையில் விதிதான் முடிவு செய்கிறது. உன்னை விட்டு வெகு தூரம் தள்ளி போகிறேன். அந்த கடலில் கல்லை போட்டால் தேடினாலும் கிடைக்காதல்லவா? அதுபோலவே உன்னை விட்டு தள்ளி போகிறேன், நீ தேடினாலும் கிடைக்காத இடத்திற்கு. இனிமேல் நான் தள்ளி போகிறேன், இனி நீ தேடினாலும் கிடைக்காத தூரம் போகிறேன். என்னவனே, உன்னோடு இருக்கும் இந்த சில வாரங்கள் மட்டுமே என் காதலின் அழகிய நினைவுகள். இது மட்டுமே போதும் என்னுடையவனே. உன்னை மட்டுமே உயிராய் நேசித்த இந்த பாரதிக்கு உன்கிட்ட இப்போ எனக்கு மனசார சொல்லணும்னு தோணுது. Siva, I love you, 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 I love you so much Siva. நம்ம ரெண்டு பேத்துக்கும் இன்னும் கொஞ்சம் டேஸில் டைவர்ஸ் ஆக போகுது தான் எனக்கும் தெரியும். அப்போ நீ யாரோ நான் யாரோ தான் எனக்கும் புரியுது. ஆனால் நீ என் வாழ்க்கையில் இல்லாமல் போயிடுவியோன்னு பயமாகவும் இருக்கு. எனக்கு தெரியல. உன்னை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு தோணுது, பிரிஞ்சு போய் தான் ஆகணும்னு தோணுது. எனக்கு தெரியல. நான் போகிற பாதை எனக்கு சரியா தப்பா அதுவும் எனக்கு தெரியல. நமக்கு எப்போ டைவர்ஸ் ஆகுதோ இன்னொரு முறை உன்னோட கையால் எனக்கு தாலி கட்டுவியா? அப்பையும் நமக்கு யாரும் வேண்டாம், நீ நான் மட்டும் போதும். உன்னோட கையால் கட்டுற தாலியை எனக்கு சுமக்கணும்னு ஆசையாக இருக்கு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஆனால் நான் தான் உனக்கு எப்பயுமே பொண்டாட்டியாக இருப்பேன் சிவா. நான் அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். I love you Siva, love you. உன்னை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்.
ஏய் அல்லாதடி, இன்னொரு டைம் சொல்லு.
Love you.
இன்னொரு டைம் சொல்லு.
Love you Siva.
நீ எப்பயுமே சொல்லுவல, அப்படி சொல்லு. நீ என்ன அப்படி கூப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுடி, ப்ளீஸ் எனக்காக சொல்லு.
லவ் யூடா மாமா. என்கிட்ட வராத.
ஏய்.
இவ்வளோ நாள் நான் இப்படி தானே இருந்தேன், இப்போவும் இப்படியே இருந்துக்கிறேன். இப்போ எனக்கு ஹக் பண்ணணுன்னு தான் தோணுது, ஆனால் வேண்டாம். நான் இவ்வளோ நாள் ஏதோ அப்போ இருக்கிறதுக்கும் இப்போ உன்னை ஹக் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ என் மனசு ஃபுல்லாக வலியாக மட்டும்தாண்டா இருக்குது. இப்போ நான் உன் பக்கத்தில் வந்தேன்னா அது தப்பாக தான் முடியும். ஒவ்வொரு டைமும் அழும்போது உன்னை மட்டுமே தேடுவேன். இனிமேல் நீ இல்லாத லைஃப்பை தானே நான் வாழ போகிறேன். உன்னை எதிர்பார்க்கக்கூடாதுல்ல. நான் இப்போ இருந்தே பழகிக்கிறேன். நமக்குள்ள ஏற்பட்ட இந்த இடைவெளி இப்படியே இருக்கட்டும். நீயும் நானும் எப்பயும் இப்படியே இருந்துக்கலாம். நீ குளிச்சுட்டு வா, நான் வெளியே போகிறேன்.
பிரியும் வலியை நான் உன் பிரிவில்
கெஞ்ச வைக்காதடி, சொல்லுடி. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, சொல்லு.
எங்க பாரு, நீ ஆசைப்படும் போதும் சரி, நான் ஆசைப்படும் போதும் சரி, என்னால் சொல்ல முடியாது. எனக்கா எப்போ உன்கிட்ட மனசார சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்கிறேன். அது வரைக்கும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டேன்.
பிரியும் வலியை நான் உன் பிரிவில் உணர்கின்றேன். விழிகள் சிந்தும் துளியில்
Love you, I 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 love you so much.
பிரியும் வலியை நான் உன் பிரிவில் உணர்கின்றேன். விழிகள் சிந்தும் துளியில் நான் மெல்ல மெல்ல கரைகின்றேன். உயிர் பிரியும் வலியை நான் உன் பிரிவில்.